எசேக்கியேல் 30ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பட்டயம் எகிப்திலே வரும், எகிப்திலே கொலை உண்கிறவர்கள் விழும்போது எத்தியோப்பியாவிலே மகா வேதனை உண்டாயிருக்கும். அதன் ஏராளமான ஜனத்தை பிடித்து கொண்டு போவார்கள், அதன் அஸ்திபாரங்கள் நிர்மூலமாக்கப்படும். எகிப்து மீது வரக்கூடிய நியாயத்தீர்ப்பை பற்றி சொல்லும்போது எகிப்தின் அஸ்திபாரங்கள் நிர்மூலமாக்கப்படும் என்று இங்கே ஆண்டவர் சொல்கிறார். அஸ்திபாரங்கள், ஒரு நியாய தீர்ப்பு வரும்போது அஸ்திபாரங்களை அது பாதிக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்வினுடைய அஸ்திபாரம் என்ன, எதன் மீது நம்ம வாழ்க்கையை கட்டியிருக்கிறோம், எதன் மீது நம்முடைய குடும்பத்தை கட்டியிருக்கிறோம், எதன் மீது நம்முடைய ஊழியத்தை கட்டியிருக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். வேத புஸ்தகத்துல கிறிஸ்து என்கிற அஸ்திபாரம், அஸ்திபார உபதேசங்களை எபிரேயர் 6ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். மனம் திரும்புதல், விசுவாசம், ஞானஸ்நானம், கைகளை வைக்குதல், நித்திய நியாய தீர்ப்பு, உயிர்த்தெழுதல், கிறிஸ்துவை பற்றிய மூல உபதேசங்கள், 7 விதமான உபதேசங்களை பற்றி எபிரேயர் 6 படிக்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்வு, நம்முடைய குடும்பம், நம்முடைய ஊழியம், நம்முடைய வேலை அல்லது தொழில் எதன் மேலே கட்டப்பட்டிருக்கிறது, பேசிக்ஸ் ஆஃப் our life அப்படின்னு சொல்லலாம் ஆங்கிலத்துல. ஒரு நியாய தீர்ப்பு அல்லது ஒரு தீமை அல்லது ஒரு பாதகமான விஷயம் வரும்போது அது அஸ்திபாரத்தை பிடிச்சு அப்படியே உலுக்குது. அஸ்திபாரம் சரியான அஸ்திபாரமாக இராவிட்டால் அல்லது அஸ்திபாரம் பலவீனமா இருந்தா பெரிய பாதிப்பு ஏற்பட்டு விடுகிறது. ஜப்பானிலே அடிக்கடி பூமி அதிர்ச்சி வருகிறது. இந்த நாட்டினுடைய பூகோள அமைப்பு அப்படி. நம்ம ஊர்ல மழை பெய்யுற மாதிரி அங்க பூமி அதிர்ச்சி வரும். அதனால அவங்க அஸ்திபாரம் போடும் போதே, ஒவ்வொரு கட்டடத்துக்கும் ஒரு கட்டடத்தை கட்டும் போதே, அதை வடிவமைக்கும் போதே அவர்கள் பூமி அதிர்ச்சிக்கு ஏற்றார் போல அதை வடிவமைக்கிறார்கள். ஸ்பிரிங் போன்ற அமைப்புகளை அஸ்திபாரத்தில் வைக்கிறார்கள். அஸ்திபாரம் குலுங்கினாலும் அது உடைந்து போகாத அளவுக்கு அமைப்புகளை, அது போன்ற தொழில்நுட்பங்களை அவர்கள் அஸ்திபாரத்திலே வைக்கிறார்கள். அஸ்திபாரத்துக்கு மேல அதிக பாரம் ஏற்றாதபடி கவனமாய் இருக்கிறார்கள். அதனுடைய சுவரினுடைய எடை, கூரையினுடைய எடை, அந்த எடையெல்லாம் குறைந்தபட்சமாய் இருக்கிற அளவுக்கு அதை அவர்கள் திட்டமிட்டு கட்டுகிறார்கள். அதனால ஒரு பூமி அதிர்ச்சி வந்தால் கூட அந்த கட்டடங்களை ஒன்றும் செய்வதில்லை. அப்படியே பாதிப்பு ஏற்பட்டாலும் ஒரு சிறிய பாதிப்பு தான் ஏற்படுகிறது. அதற்கேற்றாற் போல திட்டமிட்டு அஸ்திபாரங்களை அவர்கள் அமைக்கிறார்கள். அதனால என்னுடைய வாழ்வின் அஸ்திபாரம் எது? அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அங்கே குறி சொல்லுகிற பெண்ணை வைத்து தொழில் செய்து லாபம் பார்த்து கொண்டிருந்தவர்கள். பவுல் போய் அந்த ஆவியை துரத்திடுறான். அதனால இவங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அவங்க அஸ்திபாரம் பாருங்க, குறி சொல்லுகிறது தான். அந்த ஒரு தவறான காரியம்தான் அவங்க வாழ்வின் அஸ்திபாரம். அது அங்க அசைக்கப்படுகிறது. அப்போஸ்தலர் 16:19, அவளுடைய எஜமான்கள் தங்கள் ஆதாயத்து நம்பிக்கை அற்று போயிற்று என்று கண்டு பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தை வெளியிலுள்ள அதிகாரிகளிடத்தில் இழுத்து கொண்டு போனார்கள். நம்பிக்கை, நம்முடைய நம்பிக்கை தான் அஸ்திபாரம். அவங்க நம்பிக்கை என்ன? நம்ம கிட்ட ஒரு அடிமை பெண் இருக்கிறாள், அவள் மேல ஒரு ஆவி இருக்கு, அது குறி சொல்லுது. அந்த குறி கேட்கறதுக்கு தினமும் ஜனங்க வராங்க, அதுக்கு ஒரு கட்டணம், அதுதான் நம்ம வருமானம் என்று நம்பிக்கை முழுவதையும் அந்த பெண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த குறி சொல்லுகிற ஆவியின் மீது வைத்திருந்தார்கள். அந்த அஸ்திபாரமே அசைஞ்சி கீழே விழுந்துச்சு ஆண்டவருடைய கிரியையினால. அதுக்கப்புறம் அவங்க கோபப்பட்டு என்ன பண்ணாங்க, பவுலை சீலாவையும் அவர்களை மேல புகார் கொடுத்து அவர்களை கொண்டு போய் அதிகாரிகளிடத்துல ஒப்படைத்தார்கள். அதிகாரிகளும் இவர்களை அடிச்சு அவங்க உடையெல்லாம் கிழிச்சு போட்டு அவங்களை போய் சிறைச்சாலையில கொண்டு போய் அடைத்தார்கள். அதுவும் காலுக்கு கூட கால்களை கூட கட்டி வைத்தார்கள். கைகளை மட்டுமல்ல கால்களையும் கட்டி வைத்தார்கள். அதுவும் உள்ளுக்குள்ள இருக்கிற ரொம்ப பாதுகாப்பான அறையில வைக்க சொன்னாங்க. 26ஆம் வசனம் சொல்கிறது, சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. இந்த சிறைச்சாலையின் அஸ்திபாரத்தையே கர்த்தர் அசைச்சிட்டார். கர்த்தர் எப்பவுமே அஸ்திபாரங்களை அசைக்கிறவர். இந்த குறி சொல்லுகிற பெண்ணினுடைய எஜமான்களின் அஸ்திபாரத்தை அசைச்சாரு, சிறைச்சாலையின் அஸ்திபாரத்தை அசைச்சாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறைச்சாலை அதிகாரி 27ஆம் வசனம் அப்போஸ்தலர் 16ல, சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு கட்டுண்டவர்கள் ஓடி போனார்கள் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனான். வேலை போயிரும். சிறைச்சாலையில பூமி அதிர்ச்சி வந்து கதவெல்லாம் திறந்து விட்டது, விலங்குகளெல்லாம் கலண்டு விட்டது. சத்தம் கேட்டு வந்து பார்க்கறான் சிறைச்சாலை அதிகாரி, கதவெல்லாம் திறந்திருக்கு. கதவு திறந்து இருக்கிறதுனால நிச்சயமா கைதிகள் தப்பி ஓடிவிட்டார்கள் என்று முடிவு செய்து தற்கொலை செய்து கொள்ள போகிறான். எதுக்காக? அவனுக்கு வேலை தான் அஸ்திபாரம், வேலை போயிடும். ஒரு அதிகாரி, ஒரு சிறை, ஒரு ஜெயில் சூப்பரண்டன்ட் அப்படின்னா அது ஒரு ராஜ்யமே அங்க நடக்குது. ஒரு குட்டி ராஜா மாதிரி அங்க. இப்பவே அப்படின்னா அப்போ எப்படின்னு சொல்ல தேவையில்லை. அந்த அந்த வேலை, அந்த ஒரு அந்தஸ்தை கொடுக்கிற, வருமானத்தையும் வசதியையும் கொடுக்கிற, மரியாதையை கொடுக்கிற அந்த வேலைக்கு இப்ப ஆபத்து. வேலையை விட்டு நீக்கிடுவாங்க, மரண தண்டனை கூட கொடுக்கப்படலாம். அதனால அவன் தற்கொலை செய்து கொள்ள போகிறான். அவனுடைய அஸ்திபாரம் அசைக்கப்பட்டது. சிறைச்சாலை தேவைதான். தவறு செய்தவர்களை வைத்து அவர்களிடமிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு, அல்லது தவறு செய்தவர்கள் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுவதற்கு சிறைச்சாலை தேவைதான். அது ஆனா அதுல அநியாயமாய் சிலரை கொண்டு வந்து வைக்கும் போது கர்த்தர் அந்த அஸ்திபாரத்தையும் அசைக்கிறார். நம்முடைய ஆண்டவர் அஸ்திபாரங்களை அசைக்கிறவர். அதனால நம்முடைய அஸ்திபாரம் அவராக இருந்து விட்டால், ஆண்டவரே நம்ம அஸ்திபாரமா இருந்து விட்டால், ஆண்டவரை தவிர எது அஸ்திபாரமாய் இருந்தாலும், யார் அஸ்திபாரமாய் இருந்தாலும் ஆண்டவர் அதை ஒரு குலுக்கு குலுக்கி பார்க்கிறார். அவர் கிரியை செய்யும் போது வேற எந்த அஸ்திபாரமோ அசைகிறது, குலுங்குகிறது, பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஆகவே என்னுடைய வாழ்வு எதன் மீது கட்டப்பட்டிருக்கிறது? எது என்னுடைய வாழ்வினுடைய பேசிக், என்னுடைய வாழ்வினுடைய அடிப்படை என்ன, அஸ்திபாரம் என்ன? அது கர்த்தர் மேல் கட்டப்பட்டிருக்கிறதா? கர்த்தருடைய வார்த்தையின் மேல் கட்டப்பட்டிருக்கிறதா? கர்த்தருடைய அழைப்பின் மேல் கட்டப்பட்டிருக்கிறதா? கர்த்தருடைய தரிசனம், கர்த்தர் தந்த தரிசனத்தின் மேல் கட்டப்பட்டிருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். இல்லை என்றால் அவர் அஸ்திபாரங்களை அசைக்கிற நாட்கள் இதோ வருகிறது. நாம் விழிப்படைவோம், செயல்படுவோம். ஆமென்.